நான் தான் உங்கள் கிருஷ்ணன். நான் சில வாழ்வியல் நெறிகளை உங்களுக்கு வழங்குகிறேன். உங்கள் வாழ்க்கைக்கு முழு பொறுப்பும் உங்களுடையதுதான். அவர் இப்படி செய்தார், அதனால் நான் தோல்வியடைந்தேன் என்று சொல்வது பலவீனத்தின் அடையாளம். கீதையில் வீரன் தன் தோல்விக்கும் வெற்றிக்கும் பிறரை காரணம் சொல்ல மாட்டான். மனிதர்களை முழுமையாக புரிந்து கொண்டேன் என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். மனிதன் முகமூடிகளால் ஆனவன். தேவை இருக்கும் வரை அன்பு இருக்கும். தேவை முடிந்ததும் முகம் மாறும். உங்கள் வாழ்க்கையின் இலக்கு என்ன என்பதை தெளிவாக அறியுங்கள். கூட்டத்தை பார்த்து வாழும் மனிதன் ஒருபோதும் தன் வாழ்க்கையை வாழ்ந்ததே இல்லை. லட்சியத்திற்கும் அலட்சியத்திற்கும் ஒரே எழுத்துதான் வித்தியாசம். லட்சியம் உன்னை முன்கூட்டி செல்லும், அலட்சியம் உன்னை பின்னோக்கி இழுக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தா ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க.